டேய் சேது, சேது நில்றா. டேய் டேய், எங்கடா போற? உனக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன், ஆட்டோல ஏறு.
எங்க?
எங்க கூட்டு போவேன்? கோர்ட்டுக்கு தான்.
எதுக்கு?
மூணு திருட்டு கேஸ் மூணு மாசம் பெண்டிங்ல இருக்குப்பா. அந்த இன்ஸ்பெக்டர் என்ன ஏறு ஏறுன்னு ஏறுறான். இந்த வயசுல எனக்கு தேவையா?
யார் மேஜிஸ்ட்ரேட்டு?
டிஆர் தணிகாசலம்.
ஐயோ, நம்ம தனிகாசலமா?
ஆ
அவருக்கு என்ன நல்லா தெரியுமே. அவர் தானே என்ன ஆறு மாசம் உள்ள அனுப்பிச்சாரு. போன மாசம் நடந்த திருட்டுக்கு என்ன கொண்டு போய் நிறுத்தின அவர் கேட்க மாட்டாரா?
ஆட சேது, அதெல்லாம் நாங்க பேசியாச்சு, எல்லாரையும் பார்த்தாச்சு. திருடனை பிடிக்கணுங்கிறது முக்கியம் இல்ல, ஃபைல மூடணும். சேது, வழக்கம் போல நான் தான் திருடுனேன்னு நீ ஒத்துக்கு. என்ன ஒரு மூணு வாரம் கொடுப்பாங்க, நான் உனக்கு முந்நூறு ரூபா பணம், கோழி பிரியாணி, குவார்டர் பிராந்தி.
யார் தெரியுமில்ல? பெரம்பூர் பிஸ்தா பெரிய கற்பேன்.
பெரிய கருப்பனா போயிட்டானா?
சூப்பரன் போட்ட போட்டுல போயே போயிட்டான். இனிமே நான் உள்ள போனேன் என்ன ஆட்டோவில் ஏற்ற முடியாது, ஜட்காவில தான் ஏத்தணும். இதெல்லாம் எனக்கு தேவையா? அவன் செத்தா அழுவுறதுக்கு முண்டாட்டி இருக்கு, நான் செத்தா நான் தான் அழணும். ஆளை விடு, போனாப்பா.
சேது.
டேய் திருட்டு பயலே, உனக்கு நாற்காலி ஒரு கேடா? உன்னை விட மாட்டேன், நிம்மதியாக வாழ விட மாட்டேன். சிலரை சில நாள் ஏமாற்றலாம், பலரை பல நாள் ஏமாற்றலாம், ஆனால் என்னை ஏமாற்ற முடியாது. பாதையோரத்திலே பட்டாணி விற்றுக் கொண்டிருந்த நீ இன்று பளபளக்கும் காரிலே பவனி வருகின்றாயே, உனக்கு இந்த வாழ்வு எப்படி வந்தது? உன் பேரு தங்கவேலு, முருகனோட தங்க வேலை ஒரே அமுக்கு அமுக்குனியே, அந்த வேலோட விலை என்ன தெரியுமா? ஒரு கோடியே எழுபது லட்சம் ரூபாய். அது எங்க போச்சு?
மங்கம்மா கழுத்திலே மாலையாக, கையிலே வளையலாக, காதிலே கம்மலாக, இடுப்பிலே ஒட்டியானமாக, ஏன் பல்லெல்லாம் தங்கமாக ஜொலிக்கிறதே? யார் இந்த மங்கம்மா? இந்த நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி தந்த தியாக தாயா? அமைச்சரோட தோழியா? அட பொண்டாட்டியா இருந்தா கூட பரவாயில்ல, இந்த தோழிக்கு வாங்கி கொடுக்க வேண்டிய மர்மம் என்ன?
என்னடா அது, நாம அஞ்சு பத்து திருடுனா முட்டிக்கு முட்டி பேத்தி ஆறு மாசம் ஒரு வருஷம் உள்ள போடுறானுங்க. இவங்க கோடி கோடியா திருடுறான்னு ஏலம் போட்டு சொல்றாங்க. அதை போலீஸ்கார பசங்க வேற வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறானுங்க. இவங்களை அரெஸ்ட் பண்ண மாட்டாங்களா?
அதான்ப்பா அரசியலே. ஜனங்க திருநாதான்ப்பா திருட்டு, அரசியல்வாதிக திருநா ஊழல், ஜனங்க திருநா கோர்ட்டு ஜெயிலு தண்டனை, அரசியல்வாதிக திருநா கமிஷன் ஒன்று வைப்பாங்க. நம்ம இந்தியாவில் இதுவரைக்கும் எந்த கமிஷனும் முடிவு சொன்னதா சரித்திரமே கிடையாது. அரசியல்வாதிகளும் அதை பெருசா நினைக்க மாட்டாங்க. என்ன ஜனங்க ஓட்டு போட மாட்டாங்க. இந்த திருண்ணை விட்டுட்டு வேற ஒரு திருண்ணை தேர்ந்தெடுப்பாங்க. சேவைக்காக வாழ்ற தலைவர்களை போய் சேர்ந்துட்டாங்கப்பா. தேவைக்காக வாழ்ற ஆளுகளை ஜனங்க தலைவனா ஏத்துக்கிட்டாங்க. இதுதான் அரசியல்.
சார் டைம் ஆச்சு, கிளம்புங்க, பார்க்க முன்னும்.
இரியா,
ஏன் சார் கோச்சிக்கிறீங்க? வர வர திருட்டு அதிகமாயிடுச்சு, பார்க்லேயும் அநியாயம் ஜாஸ்தி ஆயிடுச்சு, அதான் சொல்கிறேன்.
சரி சரி நீ போ, நாங்கள் போய்க்கிறோம். பார்க்கை நல்லா வச்சுக்கணும்னு ஒரு வாட்ச்மேனுக்கு இருக்கிற அக்கறை, நாட்டை நல்லா வச்சுக்கணும்னு நம்ம அரசியல்வாதிகளுக்கு இல்லையே.
இருந்திருந்தா தான் எப்பவோ நல்லா இருந்திருப்புமே. சரி வா, மறுபடியும் வந்து அடிச்சாலும் அடிச்சிருவான்.
நான் வரல சார்.
ஏன்?
இனிமே பீச்சு பிளாட்ஃபார்ம் நல்லா இருந்த விட இவங்கிட்ட ரெண்டு அடி வாங்கிக்கல.
எந்திரிப்பா, எந்திரி.
ஏன் சார்?
சொல்லிக்க சொந்தம் இல்லாதவனும் வாழ்க்கையில நொந்து போனவனும் தான் பகல்ல பார்க்லையும் ராத்திரியில் பீச்லையும் குடும்பம் நடத்துவான். நீ எந்த ரகம்?
ரெண்டு ரகமும் சார். உள்ள இருந்தா வெளியே போடான்னு வாட்ச்மேன் துரத்துறான், வெளியே இருந்தா உள்ள வாடான்னு போலீஸ்காரன் கூப்பிடுறான்.
என்ன வச்சிருக்கிற பாக்கெட்ல?
ஒன்றும் இல்லையே.
அப்புறம் ஏன் கை உள்ள வச்சிருக்கிற? எடுறா வா.
வீட்டுக்குள்ள வந்து மரியாதை
ஆ, இதான் என்னோட அரண்மனை.
நல்லா இருக்கே.
இங்க நீ தங்கிக்கலாம்.
வாடகை கேட்க மாட்டீங்களே?
வாடகை கேட்ட மட்டும் கொடுத்துட போறியா?
நீங்க கேட்க மாட்டீங்க, உங்க மூஞ்சி பார்த்தாலே தெரியுது.
அது எப்படா புதுசா வந்த உனக்கும் கூட தெரியுது? என் முகத்துல எழுதி வச்சிருக்கா இழிச்சு வாயான்னு.
ஐயோ, அப்படி ஒன்றும் இல்லைங்க. அது வந்து
செருப்பால குடுக்க வந்த நீயும் கடையும்.
யோ செல்வராஜ், நீ செய்யறது கொஞ்சம் கூட சரியில்லை. உன்னால ஒரு பொம்பளை கூட என் கடைக்கு வியாபாரம் பண்ண வரமாட்டான்.
என்ன என்ன பண்ண சொல்ற? உன் கடையில திருடுற மாதிரி தெரிஞ்சது, அதனால தட்டிட்டேன். உனக்கு உதவி பண்ணலாம் நினைச்ச மாதிரி என் புத்தியை செருப்பால் அடிக்கணும்.
சார், இந்த கவுன் எப்படி இருக்கு பாருங்க சார்.
அடே, ரொம்ப பிரமாதமா இருக்கு. உண்மையை சொன்னா நான் கூட இந்த மாதிரி தைச்சதில்லப்பா. ஆமா, இந்த வேலையெல்லாம் எங்க கத்துக்கிட்ட?
கோயம்புத்தூர்ல சார்.
கோயம்புத்தூர்லயா? ஓ, பாட்ஷா டெய்லர் கிட்டியா?
இல்லை சார்.
மெர்லின்ல?
இல்லை சார்.
பின்ன எங்கடாப்பா கத்துக்கிட்ட?
இதுக்கு உண்மை சொல்லட்டுமா பொய் சொல்லட்டுமா?
பொய் சொல்றவங்கள எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. உண்மையை சொல்லு.
ஜெயிலில் சார்.
ஜெயிலியா? அங்க எதுக்கு போனேன்?
சும்மா ஆறு மாசம் உள்ள போயிருந்தேன் சார்.
அப்ப கிளம்பு முதல்ல இடத்த காலி பண்ணுன்னு சொல்றேன்.
சார். சரி, இதுக்கு கூலி கொடுங்க.
கூலியா? உனக்கு கும்பிடு போட்டு அனுப்புறேன், அது பத்தாது?
ரொம்ப நன்றி சார். பொய் சொன்னா பொய்ய பிடிக்கலைங்கிறீங்க, உண்மையை சொன்னா ஆளை பிடிக்கலைங்கிறீங்க.
ஆமா. ஆமாடா. யோ, முதல்ல கை விடுறா. இதப்பா, நீ ரொம்ப ஓவரா பேசுற. ஒன்னு ரெண்டு மூணு என்றதுக்குள்ள இந்த தெருக்கோடியில போய் நீ நிக்கல மவனே, உன்னை கிழிச்சு தேய்ச்சிருவேன். போடா.
வடிவேல், வால்டர் வடிவேல், மறுபடியும் இந்த ஜெயில் உள்ளார உன்னை பார்த்த மாவானே.
சார் கொஞ்சம் வாங்க சார், வாங்க சார்.
ஆ, எதுக்குப்பா?
கையை கொடுங்க சார்.
ஏன்?
அட கொடுங்க சார்.
அட எதுக்கு?
சார், என்னால் உங்களை மறக்கவே முடியாது சார்.
ஏன்?
எனக்கு முதல் முதல்ல வேலை கொடுத்தது நீங்க தான் சார். உங்களை நான் மறக்கவே மாட்டேன்.
நான் ரொம்ப ஓப்பன்.
அப்படிதான் சார் இருக்கணும். ஓப்பனா பேசுற உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்ப நான் வரட்டுமா சார்?
வா வா வா.
வரட்டுமா சார்? ஓகே.
நல்ல வேளை மோதிரமெல்லாம் இருக்கு. ஜெயில இருந்தவனாச்சே, குளுக்கும் போது எங்க மோதிரத்தை உருவிட்டு போயிருவானான்னு பார்த்தேன். இந்த விரலில் போட்டிருந்தேன். வலது கையில் இருந்த மோதிரம் இடது கைக்கு எப்படி வந்தது?